டியர் ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடியது எயித்தில் லெசன் த்ரீல example three point four one. A minus two comma six, B four comma minus three ஆகிய புள்ளிகளை இணைத்து ஒரு நேர்கோடு வரைக. Draw a straight line by joining the points A and B. ரெண்டு புள்ளி கொடுத்துருக்காங்க, ரெண்டு புள்ளி சேர்த்து ஒரு ஸ்ட்ரைட் லைன், ஒரு நேர்கோடு வரைய சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம வந்து ஸ்கேல் எழுதணும். ஸ்கேல் எழுதுனா மட்டும் போதும். இதுக்கு இங்கிலீஷ் மீடியமாக இருந்தால் ஸ்கேல் அப்படின்னு சொல்லுவாங்க. X axis one centimetre equal to one unit, Y axis one centimetre equal to one unit. இதை கிராஃப் ஷீட்டுக்குள்ளேயும் எழுதிக்கணும். இப்போ அளவு திட்டம் தமிழில் அப்படிங்கும்போது என்ன பண்ணுவோம் அப்படின்னா அளவு திட்டம் அப்படின்னு சொல்லுவோம். எக்ஸ் அச்சில் ஒரு சென்டிமீட்டர் ஈக்குவல் டு ஒரு அலகு, ஒய் அச்சில் ஒரு சென்டிமீட்டர் ஈக்குவல் டு ஒரு அலகு. சரி, இப்போ கிராஃப் வரையலாமா? கிராஃப் பாருங்கள். மேக்ஸிமம் எல்லாருமே க்ரீன் கலர் கிராஃப் ஷீட் வாங்கிக்கோங்க, அதான் பார்க்க பளிச்சுன்னு இருக்கும். இப்போ இது என்னது? இந்த கிடைமட்ட அச்சு. இது என்னது? எக்ஸ் ஆக்சஸ், இது ஒய் ஆக்சஸ். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நான் படுத்திருக்கிற அச்சு எக்ஸ் அச்சு, நிற்கிற அச்சு ஒய் அச்சு. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு புள்ளி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு புள்ளி என்னது? ஃபஸ்ட்டு புள்ளி மைனஸ் ரெண்டு கமா ஆறு, ரெண்டாவது புள்ளி நாலு கமா மைனஸ் மூணு. மைனஸ் ரெண்டு கமா ஆறு, மைனஸ் ரெண்டு கமா ஆறில் மைனஸ் ரெண்டை எக்ஸ் அச்சில் பார்க்கணும். நான் பார்த்தாச்சு, மைனஸ் ரெண்டு மைனஸ் ரெண்டு கமா ஆறு. இங்கே பாருங்கள், மைனஸ் ரெண்டு கமா ஆறுனா இதை ஃபஸ்ட்டு எக்ஸ் ஆக்சஸில் பார்க்கணும், இதை ஒய் ஆக்சஸில் பார்க்கணும். அப்போ மைனஸ் ரெண்டு பார்த்தாச்சு. ஆறு ஒய் ஆக்சஸில் என்ன இருக்குது? ரெண்டையும் கையும் இழுத்துட்டு வாங்க. ரெண்டு கையும் எந்த விரலும் ரெண்டு எங்கே ஜாயிண்ட் ஆகுதோ அதுதான் அந்த புள்ளி. அப்போ அந்த புள்ளி தான் என்னது? ஏ மைனஸ் ரெண்டு கமா ஆறு. அடுத்த புள்ளி நாலு கமா மூணு மைனஸ் மூணு. ஒய்ஹெச்சில் ஃபஸ்ட்டு எக்ஸ் ஆக்சஸில் பாருங்கள் நாலு இருக்குது, மைனஸ் மூணு எங்கே இருக்குது? இன்னும் இருக்குது. இன்னும் ரெண்டு புள்ளியும் ஜாயிண்ட் ஆகுது இந்த இடம்தான். நாலு மைனஸ் மூணு. அப்போ பி ஆஃப் நாலு கமா மைனஸ் மூணு. இந்த ரெண்டு புள்ளியும் இப்போ என்ன சொல்லியிருக்காங்க? இணைச்சி விட சொல்லியிருக்காங்க. பாருங்கள், இணைக்க போகிறோம். இணைச்சி விட்டாச்சு. ம் இப்போ இந்த புள்ளி எங்கே எங்கே வெட்டுது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒய்ஹெச்சில் எங்கே வெட்டுது? மூணு கமா ஜீரோவில். எக்ஸ்ஹெச்சில் எங்கே வெட்டுது? ரெண்டு கமா ஜீரோவில். அப்போ எழுதணும் இந்த given points, the given points intersect Intersect three zero comma three at y axis. Y ஆக்சஸில் எதில் வெட்டுது? ஜீரோ கமா த்ரீயில் வெட்டுது. Two comma zero at x axis at x axis X ஆக்சஸில் two comma ஜீரோன்னு எழுது. கொடுக்கப்பட்ட புள்ளிகள் எக்ஸ் அச்சில் ரெண்டு கமா ஜீரோவில் ஜீரோவில் மற்றும் ஒய் அச்சில் ஜீரோ கமா மூணில் வெட்டுகிறது. புரிஞ்சுதாம்மா?